வெண்கடுகு பூஜை, குறிப்பாக அதன் தூபம், வீட்டை தீய சக்திகள், எதிர்மறை ஆற்றல்கள், திருஷ்டி போன்றவற்றிலிருந்து காக்கும் ஆன்மீக கவசமாக செயல்படும். வீட்டை சுற்றியுள்ள கிருமிகள் போன்ற தீய சக்திகளை விரட்டும் சக்தி கொண்டது. இது பைரவர் போன்ற தெய்வ வழிபாட்டில் முக்கிய பங்கு வகிக்கிறது. முக்கிய பலன்கள். தீய சக்திகள் விரட்டும். வெண்கடுகின் காரத்தன்மை தீய சக்திகள் மற்றும் எதிர்மறை ஆற்றல்களை பொசுக்கி விரட்டுகிறது. ஆன்மீக கவசம். இது உங்கள் இல்லத்திற்கும் உங்களுக்கும் ஒரு ஆன்மீக கவசமாக செயல்பட்டு பாதுகாக்கிறது. திருஷ்டி நீக்கும். வீட்டின் மீது படும் திருஷ்டி மற்றும் தீய பார்வைகளை நீக்க உதவுகிறது. தூய்மைப்படுத்துதல். கண்ணுக்குத் தெரியாத கிருமிகள் மற்றும் எதிர்மறை ஆற்றல்களை அழித்து இடத்தை தூய்மைப்படுத்துகிறது. தெய்வ வழிபாடு. பைரவர் போன்ற தெய்வங்களுக்கு செய்யப்படும் பூஜைகளில் பாத பூஜை மற்றும் சாம்பிராணி தூபத்தில் வெண்கடுகு பயன்படுத்தப்படுகிறது. எப்படி பயன்படுத்துவது? ஒரு உதாரணம். சாம்பிராணி தூபத்தில் வெண்கடுகை போட்டு அந்த புகையை வீடு முழுவதும் காட்டுவதன் மூலம் அதன் நன்மைகளை பெறலாம் என்று கூறப்பட்டுள்ளது.